அணைகளை உடைப்போம், அணைகளை நாங்கள் தகர்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காரு. யார் அப்படின்னா, முப்பது வருஷமா நாங்கள் தீவிரவாதத்தை வளர்த்ததை தவிர வேற எந்த உருப்படியான வேலையுமே பண்ணல அப்படின்றத உலகத்துக்கு முன்னாடி அப்பட்டமா ஒத்துக்கிட்ட பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் காவாஜா ஆசிஃப் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிந்து நதியை இந்தியா தடுத்துட்டாங்க, ஆனா அதை சேமிச்சு வைக்கிற மாதிரியோ இல்லை டைவர்ட் பண்ற மாதிரியோ ஏதாவது ஒரு ஸ்ட்ரக்சரையோ இல்லை அணைகளையோ கட்டினா அதனோட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி ஒவ்வொன்றா நாங்கள் தகர்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்க நாட்டில் தண்ணி இல்லை, விவசாயிகள்லாம் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. பல நதிகள் வத்துனதுக்கான சேட்டலைட் இமேஜ்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு பாகிஸ்தான்ல. இந்த நிலமையில கூட எப்படி நடந்துக்கிடணும் அப்படின்றது கூட தெரியாம ரொம்பவே இம்மெச்சூர்டா போரை தூண்டி விடுற மாதிரியான, போரை தொடங்குவதற்கான தந்திரோபாய முறைகளை கடைபிடிக்கிற மாதிரியான பேச்சுக்களை அவர் பேசியிருக்காரு. ஆனா போர் அப்படின்னு வந்தா பாகிஸ்தான் மிக எளிமையா வீழும் அப்படின்றது கூட அவருக்கு தெரியும். இப்பேற்பட்ட நேரத்துல இந்த மாதிரியான ஒரு பேச்சு அவருடைய இம்மெச்சூரிட்டியை வெளிப்படுத்துறதா சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.